ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் RO water போட்டு விட்டு போனாங்க. இங்கே வந்து கொஞ்சம் தண்ணி உப்பு தண்ணியாக இருக்கும். நான் அங்கே பழைய வீட்டில் வந்து can water தான் வாங்கிக்குவேன். அங்கே எனக்கு can water கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். இங்கே can water வந்து வீட்டில் கொண்டு வந்து போட மாட்டாங்க, நாம் தான் போய் தூக்கிட்டு வரணும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பசங்களும் அவங்கவுங்க டியூட்டிக்கு போகிறது, வேலை காலேஜுக்கு போகிறதுன்னு போகிறதுனால நம்மளால் தூக்கிட்டு வர முடியல. அதனால் சரி இங்கே வந்து வீட்டுக்கு வந்து RO water போட்டுடலாம் அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணோம். வந்து இன்றைக்கி ஈவினிங் தான் போட்டு விட்டு போனாங்க. கொஞ்ச நேரம் தான் ஆகுது. இதில் வந்து நமக்கு வேணுங்கிறப்போ நம்ம ஆன் பண்ணி டேங்க் ஃபில் பண்ணிக்கலாம். இதில் வந்து க்ரீன் லைட்டும் ரெட் லைட்டும் எரியும். இந்த க்ரீன் லைட் வந்து டேங்க் ஃபில் ஆனவுடனே ஆஃப் ஆகிடும். ஆனால் ரெட் லைட்டு எனி டைம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். நான் வந்து டேங்க்கு ஃபில் ஆனவுடனே நான் வந்து ஆஃப் பண்ணி விட்ருவேன். அதனால் அந்த அளவுக்கு நமக்கு கரண்ட்டு மோட்ரு ஓடாது. கீழே வந்து ஃபில்டர் வச்சுருக்காங்க. நல்லா ஈஸியாக நல்லாயிருக்கு. தண்ணியும் நல்லாயிருக்கு. இப்போ அதை குடிச்சு பார்க்கறதுக்கு எனக்கு நான் RO water நான் அந்த அளவுக்கு நான் போட்டதில்லை. இங்கே தான் வந்து தான் நான் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம RO water tank எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இது கம்பெனி வந்து அக்வா கேர் குயின் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. நல்லாயிருக்கு, தண்ணியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இன்றைக்கி தான் போட்டு விட்டு போயிருக்காங்க. இனிமேல் தான் போக போக தெரியும் எப்படி இருக்குன்னுட்டு. ஆனால் தண்ணி நல்லாயிருக்கு. ஃபஸ்ட் டைம் தண்ணி திறந்து விட்டுட சொன்னாங்க. ஒன் டைம் திறந்து விட்டுடுங்க, அதுக்கப்புறம் சமைக்க ஒரு செகண்ட் தண்ணி வந்து சமைக்க எடுத்துக்கோங்க, தேர்டு வந்து குடிக்க வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. நான் ரெண்டு தண்ணி நான் வெளியில் விட்டுட்டேன். விட்டுட்டு வந்து மூணாவது தண்ணி தான் நான் வந்து சமைக்க எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நாலாவது தண்ணி நமக்கு ரொம்பிக்கிட்டு இருக்குது. இது வந்து தான் நம்ம குடிக்க வச்சுக்க போகிறோம். குடிக்கிறதுக்கும் நல்லா இருக்குதுங்க. நீங்கள் நம்ம வந்து புது வீட்டில் RO வாட்டர்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நான் கூடிய சீக்கிரமாக நான் வந்து ஹோம் டூர் போடுறேங்க. அப்புறம் நம்ம வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.